அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாசிகளாலும் அம்மையப்பன் அருளாசிகளுடனும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி பணிவோமாக. அதிகாலையில் இப்பொழுதும் சூரிய நமஸ்காரம் செய்வது அனைத்திற்கும் சிறந்த நன்மையாக அமையும். ஆதலால் தினந்தோறும் அவரை கைகூப்பி நமஸ்காரம் செய்யுங்கள். அதன் பின்பு செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் சிறப்பாகவே நடந்தேறும். இன்றைய தின இன்றைய தினத்தில் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக வருகின்ற ராகு கால நேரத்தில் அன்னை துர்க்கையின் ஆலயம் சென்று எலுமிச்சை தீபம் ஏற்றி அன்னை மனதார துதி செய்து வழிபாடு செய்யுங்கள். அன்னையை துதிக்கும் விதமாக சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் காத்யாயனாய வித்மஹி கன்யாகுமாரியாய தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத் என்ற இந்த துதியினை கூறி அன்னையை வழிபடுவதுடன் மட்டுமல்லாது சிவாய நம. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும். தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே.
ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே, என்றும் தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் அங்குசம் வாளும் வேலும் அம்பும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா. தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேலவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கையர் கரசியம் அவளே, அங்கையர் கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். ஜெய் துர்கா மாதா, நின் திருவடி சரணம் அம்மா என்று அன்னையின் திருப்பாதங்களை முழுமையாக பற்றினால் அனைத்து இன்னல்களும் நீங்கி அனைத்து தடைகளையும் அகற்றி வாழ்வில் அனைத்தும் சிறப்பாகவும் நன்மையாகவும் நீங்கள் நினைத்தது நினைத்தவாறு நடந்தேறவும் என்றும் நம் அன்னை நமக்கு கருணை புரிவாளாக. இன்னதென்று நாம் கேட்கும் முன்னே ஓடி வந்து அருள் புரியும் தயா உள்ளம் கொண்டவள் நம் தாய். நிச்சயம் அவள் நம் தேவைகளை அறிந்து அதனை நிவர்த்தி செய்வாள். அவளை முழுமையாக நம்பி நம்பிக்கையோடு துதி செய்யுங்கள். வாழ்வில் அனைத்தும் வெற்றியாகவும் நன்மையாகவும் நடந்தேறும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.